இந்த தேட்டருக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு டிஸ்கிளைமர் ஒன்று போடுவாங்க. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்திற்கு தீங்கானது, குடி வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. இப்ப அதே மாதிரியே நம்ம நாட்டுக்கு ஒரு டிஸ்கிளைமர் ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னா, ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு இது ஊரை கெடுக்கும், இது இருப்பது ஊருக்கு தீங்கானது, இது நாட்டுக்கும் கேடு நாடாளுமன்றத்துக்கும் கேடு அப்படின்ற மாதிரி எழுதி அந்த ஆளு கழுத்துல மாட்டலை, அவ்வளவுதான். தான் ஒரு படத்துல ஒரு காமெடி ஒண்ணு வரும். ஒரு கிழவி ஒரு ஜோசியை காட்ட சொல்லிட்டு இருக்க, ஐயா இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து போட்டு பாருங்க ஐயா, வாயை திறந்தா பூரா பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அந்த ஜோசியக்காரர் சொல்லுவாரு, இதுக்கெல்லாம் இருக்க சீட்டு எடுத்து போட்டு பார்த்துக்கிட்டு மூஞ்சிய பார்த்தே சொல்லிடலாம், இதையெல்லாம் திருத்தவே முடியாது, இது திருந்தாது மாமா அப்படின்ற மாதிரி அது ஜோசியக்காரர் சொல்லுவார். அதை விடுங்க, இங்க ஐயா அமித்ஷா இருக்காரு, நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அவர் மேல நாடாளுமன்றத்துல ஒரு கண்டன தீர்மானம் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. ஒருவேளை இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வைங்களேன், ஒர்க் அவுட்ல ஆகாது. ஏன்னா இது இந்தியாவுக்கு வெள்ளைக்காரன்றது சுதந்திரம் வாங்கினதை விட ரொம்ப பயங்கரமா பாடுபடணும் இதையெல்லாம். ஒருவேளை அதையும் மீறி மனசாட்சிப்படி மாநிலங்களவையில மண்டையை மட்டும் ஆட்டிட்டாங்கன்னு வைங்கள, நம்ம உள்துறை அமைச்சர் அந்த சீட்டை வந்து எடுத்து போட மாட்டாங்க, கிழிச்சு போட்டுருவாங்க. உள்துறை அமைச்சர் ஓட்டாண்டி அமைச்சர் ஆயிடுவார். அதுக்கு பாசிபிள் இருக்கா? பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் லா கூத்தாடி கோப்பு. ஐயா அமித்ஷாவோட பதவியை பறிக்க முடியுமா? பறிக்க முடியுமான்றது ஒரு கேள்வி, பறிக்கணுமா அப்படின்றது இன்னொரு கேள்வி. பறிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நியாயமா பறிக்கணும். அவரு அந்த அமைச்சர் அப்படின்ற பதவியை மட்டும் இல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற அந்த அடிப்படை பதவி இருக்குல்ல, அதையும் பறிக்கணும் அப்படின்னு நான் சொல்லல. அவர் செஞ்ச காரியத்துக்காக வர்ற ரெஸ்பான்ஸ் இதெல்லாம். நம்ம போய் இதை சொல்ல முடியுமா? ஆனா கூடவே என்ன சொல்றாங்கன்னா, உண்மையிலேயே மனுஷனா இருந்தா, அதான் மனசாட்சி உள்ள மனுஷனா இருந்தா அவர் தானா அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கிளம்பி போயிருக்கணும். இல்ல இவரும் வந்து இன்னொரு கடவுளா அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த மனுஷ கடவுளுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கணுன்ற அவசியம் கிடையாது இல்லையா? மனசாட்சி இருந்தா கடவுளா இருக்க முடியுமா என்ன? மனுஷனுக்கு மட்டும்தான் மனசாட்சி. ஏப்பா ஐயாவோட பதவியை பறிக்கணும்? அப்படி ஐயா என்னப்பா பண்ணிட்டாரு? ஐயா வந்து அமைச்சரா இருக்கிறது உங்களுக்கெல்லாம் கண்ணை உறுத்துதான் என்ன? உங்களை அவரை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு பயம் இல்லை? பயமாத்தான் இருக்கு. இன்னும் என்னென்ன பண்ணுவாரோ, எதை எதெல்லாம் வச்சு என்னென்னலாம் பண்ணுவாரோன்ட்டு. வயநாட்டில் இறந்தவங்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட வந்து ஒரு முன்னூத்தி முப்பதை தாண்டி போயிட்டு இருக்கு. அங்கே அந்த வாழ்க்கை இழந்தவங்க எதை முழுசா தொலைச்சிட்டாங்கல்ல, அவங்கள மறுபடியும் ரீபில்ட் பண்றதுக்காக எவ்வளவோ விஷயங்கள் கவர்மெண்ட்டும் பண்ணுது, இண்டிவிஜுவலாகவும் எவ்வளவோ பேர் பண்றாங்க. முதல்ல அவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. அங்கே அந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனேயே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஐயா ஸ்டாலின் அஞ்சு கோடி ரூபாய் நிவாரண பதவிக்கு ஒதுக்கியிருக்காப்புல. இப்போ கர்நாடகாலேருந்து சித்தராமையா ஐயா அங்கே அவர் வயநாட்டில் ஒரு நூறு வீடை நாங்கள் கட்டி கொடுக்குறோம் கர்நாடகா கவர்மெண்ட் சார்பா அப்படின்னு அவர் சொல்லி, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் அவங்களுக்கு பக்க பலமாக நிற்க முடியுமோ அதை அவங்கவுங்க பண்ணுறாங்க. ஆனால் ஐயா என்ன பண்ணார் தெரியுமா? இதில் நான் சொன்னேன், இவங்க கேட்கல, இவங்க அசால்ட்டா இருந்துட்டாங்க. ஜோசியக்காரர் சொல்ற மாதிரியே சொல்லியிருக்காருப்பா, இத்தனாம் தேதி வரும், இத்தனாம் தேதி மழை வரும், சேரும் சகதியுமா தண்ணி ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நிலச்சரிவு கூட வரும் அப்படின்னு நான் எல்லாத்தையும் என்னோட ஞான கண்ணால பார்த்து சண்டா மந்திரத்தை போட்டு அவங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷனை கொடுத்தா என்னைய அவங்க மதிக்க மாட்டேன்ட்டாங்க. எந்த ஆக்ஷனுமே ரியாக்ஷனுமே இல்லாம உட்காந்துட்டாங்க. இது நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு உள்துறை அமைச்சர் சொன்ன பதில். ஒரு உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை சொல்றாரு அப்படின்னா அது உண்மையாத்தானே இருக்கணும். இது ஒண்ணு தேர்தல் பிரச்சாரம் இல்லையே, நாங்க இதை செய்வோம் அதை செய்வோம், நாங்க சொன்னோம் கேட்கல, மக்களுக்கு முன்னாடி நின்று மக்களை முட்டாளாக்குறதுன்றது வேற. நீங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்க அத்தனை பேரும் உங்களை மாதிரியே மக்கள்கிட்ட பேசி அவங்களுக்குள்ள உட்கார்ந்துருக்கவங்க தான். அந்த அந்த இடத்துல வந்து உங்களால எதையும் செஞ்சிட முடியுமா சார்? அப்ப அவங்க கே இப்ப அவங்க கேட்கறது நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்கான ஒரு ஆதாரத்தை வெளியில வைங்க முதல்ல. நான் சொன்னேன், எதுல சொன்னீங்க? லெட்ரு போட்டீங்களா, இல்ல இமெயில் அனுப்பிச்சிங்களா, இல்ல கைப்பட எதையாவது வந்து எழுதி கொடுத்து புறா காலில் கட்டி அனுப்பிச்சிங்களா, எதுல போட்டீங்க? முன்னாடியே சொ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோன்ட்டாரு. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு கூட சொல்லணும்னாரு. இந்த மாதிரி எல்லா நேரத்துலையும் சொன்னா அவங்க கேட்கல. சொன்னதுக்கு ஏதாவது ஃபோன் கால் ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருக்குங்களா? யார்கிட்ட சொன்னாரு, என்ன சொன்னாரு? அப்படி பண்ணியிருந்த முன்னாடியே ஒரு அறிவிப்பு பிரஸ் மீட்டை கொடுத்து இந்த மாதிரி நான் கேரளா அரசுகிட்ட சொன்னோம், அவங்க யாருமே கேட்க மாட்டேன்றாங்க, பூராவே எங்களை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, மக்களை வந்து பழி வாங்கலாமா, இப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் எடுக்காம இருக்காங்களேன்னு ஒரு அறிக்கை உள்துறை சார்பா ஒரு meeting, press meet, press release எதுவுமே எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனா பினராயி விஜயன் அவங்களுக்குள்ளேயே சொல்லிட்டாரு அந்த நியூஸ் வந்தப்பயே, இதை நான் அரசியலாக்க இப்ப விரும்பல, ஆனா அவர் சொன்ன இன்ஃபர்மேஷன் தப்பு, எல்லாம் இடிஞ்சு விழுந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷனே வந்தது.
இந்த நிலச்சரிவுகளை ரெட் அலர்ட்டே எங்களுக்கு அப்பதாயா கொடுத்தாங்க. வயநாட்டில் இருக்க புவியியல் ஆராய்ச்சி மையம் அவங்களே ஒன்றும் சொல்லலையே எங்களுக்கு அப்படின்னு அவரு ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இப்ப என்ன பிரச்சனைனா, இவங்க இதை வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு சொல்லியிருந்தாங்கன்னா யாரு என்ன ஏதுன்னு கேட்க போறது இல்லை. அதை தீர விசாரிக்கிறதுக்கே நமக்கு டைம் ஆகும். இவங்க இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்களா, அவங்க எப்படிலாம் பண்ணாங்க, இவங்க எப்படிலாம், அந்த காலத்துல எப்படிலாம் நடந்துச்சு, வெளியில யார்கிட்டயோ பேசுற மாதிரி லோக்கல் இல்ல உங்க ஆளுகள்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டீங்க. நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கீங்க சார். ஏற்கனவே ஒரு நூத்தி நாற்பது எம்பியா இதே ஐயா சபாநாயகர் ஐயா ஓம் பிர்லா சஸ்பெண்ட் பண்ணார்ல. ஏன் சஸ்பெண்ட் பண்ணார்? நாடாளுமன்றத்தோட மரபை அவங்க மீறிட்டாங்க, அதனால நாங்க அவரை சஸ்பெண்ட் பண்றோம். மஹுவா மொய்த்ரா அவங்கள ஏன் தூக்குனாங்க? நாடாளுமன்றத்தோட விதியை மீறிட்டாங்க, அதோட மாண்பை கெடுத்துட்டாங்க. அந்த குற்றத்தை சொல்லி தானே நம்ம வெளியில தூக்கணும். இன்னைக்கு ஐயா அமித்ஷா என்ன பண்ணிருக்காரு? அத்தனை பேர் முன்னாடி ஒட்டுமொத்த இந்தியாவை இழுச்சவாயன் ஆக்கிறதுக்காக ட்ரை பண்ணிருக்காரு. ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷன் சார், கவர்மெண்ட்டை பத்தி ஏதாச்சும் ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷன் வந்தா பரவாயில்ல, கவர்மெண்டே ஃபேக் இன்ஃபர்மேஷன் கொடுத்தா அவர் உள்துறை அமைச்சர், அவர் என்ன நினைச்சு அந்த அடிச்சு சொல்றாரு, ஆன் the ஃப்ளோல சொல்லிட்டாரான்றதும் தெரியல. ஆன் the ஃப்ளோல சொன்னாலும் நாங்க வெறும் எச்சரிக்கை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. மொட்டையா என்ன கலர் எச்சரிக்கை கொடுத்தோம்னு நம்ம சொல்ல வேண்டாம், ஆரஞ்சா ரெட்டா என்னன்ட்டு அது அப்புறமா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஆனா இன்ச்சு பை இன்ச்சா இதுதான் நடக்க போகுது, மக்கள் மண்ணுக்குள்ள புதைவாங்க அப்படின்றத முதற்கொண்டு நான் சொன்னேன். ஆனா கேட்கல. எப்படி உடம்பு உடம்ப டெல்லியில போட்டு ஆவியா போயிட்டு ஏதாவது இந்த சொல்லுவாங்கல்ல கூடு விட்டு கூடு, அப்படி வேற ஏதாவது ரூபத்துல போய் சொன்னீங்களா? யார்கிட்ட போய் சொன்னீங்க? விட்டா நான் கேரளால எல்லா வீட்டு கதவையும் தட்டி சொன்னேன்னு சொல்லியிருப்பார் போல போலயே. ஒரு நான் இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்புல இருக்க மனுஷன் இப்படி பேசலாமா? இது நாடாளுமன்ற விதிமீறல் இல்லையா? விதிமீறல் கிடையாது சார். இதெல்லாம் வந்து ஃப்ராடு, ஃபோர்ஜ் செய்ய முடியாது. இத ஒரு தலைவர் என்ன சொல்றதுனே தெரியல நமக்கு. இவ்வளவு பெரிய ஒரு தலைவர், அந்த தலைவர் கேவலம் அவரோட பேரை காப்ப, இதுல உங்க பேர் அடிபடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது நாங்க இன்னும் கவனமா இருக்கணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இனிமே வராம தடுக்கணும், அப்படி அதை ஃபார்வர்டா எடுத்துட்டு போயிருந்தா அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த மனுஷன் இந்த நேரத்துல இந்த இடத்துல எல்லாரும் பினராயி விஜயனை ஏறி மிதிக்கணும். அவர் இதுக்கு முன்னாடி நீங்க வடக்குல பாக்குற அதே வேலையை கொண்டாந்து இங்க பார்க்காதே, இங்க பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
அவ்வளவு சீக்கிரம் ஒருத்தர் சொல்றது அப்படியே பிளைண்டா நம்புறதுக்கு இங்க எவனும் தயாரா இல்லை. அது எப்பேற்பட்ட சிக்கல்ல இருந்தாலும் முதல்ல அவன் யோசிப்பான், இது நடந்திருக்குமா, இது உண்மையா? ஆனா இவ்வளவு பெரிய பொய்ய எந்த நம்பிக்கையில நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங், அதுவும் நானா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையாங்க. நாடாளுமன்றத்தில் அத்தனை பேர் உட்கார்ந்து கதறிட்டு இருக்காங்க, அங்கே எங்க ஆளுங்க உள்ள போயிட்டாங்க, மக்கள் ரொம்ப பாடுபடுறாங்க. அந்த நேரத்துல போயிட்டு அவனை குத்துறீங்க. அப்படி குத்துறது நீங்க உண்மையா சொல்லி குத்திருந்தா பரவாயில்ல. இவ்வளவு பெரிய வாயை வச்சுட்டு அந்த பொய் பேசலாமா சார்? என்ன சார் நீங்க? இப்ப அதுக்காகத்தான் எதிர்கட்சி தலைவர், ஏன்னா இதை வந்து கவர்மெண்ட் எடுத்து செக் பண்ணி போட வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்ன டேட்டா வந்திருக்குன்னு நியூஸ் சேனல் எடுத்து செக் பண்ணிருக்கு. இவங்க சொன்னது முழுக்க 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 பொய். எதுவுமே வந்து முதல் நாள் இன்ஃபர்மேஷன் வரல, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க இன்ஃபர்மேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி கூட இந்த மாதிரி தான் இருக்கு. அவங்களோட ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் இதே மாதிரி தான் இருக்கு. இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கடைசியில அடி வாங்கி சாவுறது அடியில இருக்க மக்கள் தான். ஒத்துக்கிறதுக்கு கூட உங்களால மனசு இல்லைல்ல. ஆமா நாங்க செஞ்சுட்டோம். ஐயா ஜேபி நட்டா ஒத்துக்கிட்டாரு, ஐயா ஒத்துக்கிட்டா நாங்க எய்ம்ஸுக்கு நாங்க பொறுப்பு, நாங்க தாமதம், எங்க மேல தப்பு. ஒத்துக்கிறதுல என்ன பிரச்சனை? ஒத்துக்கிறேன் பெரிய வீரன். ஒத்துக்காம உள்ளுக்குள்ள ஒதுங்கி போறவன், அதை இன்னொருத்த பக்கம் தள்ளி விடுறவன், அதை சமாளிக்க தெரியலன்னா பொய் சொல்லாது. இத்தனை நாள் நீங்க சொன்ன பொய்ய பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு இங்க இருக்கிறவங்களுக்காக முடியலை. ஏன்னா போயிட்டாங்க ரொம்ப வருஷம் பேக்கு. ஆனா முந்தான முத நாள் நடந்த சம்பவத்தை அடுத்த நாள் வந்து இதுதான் நான் பண்ணேன் நிரூபிக்க பாக்குறிய பத்தியெல்லாம் அந்த இடத்த, அதுவும் அந்த நாடாளுமன்றத்துக்குள்ள இனிமே உங்க வாயிலேருந்து வர்ற வார்த்தைகள் எதையும் நம்ப முடியுமா? யோசிச்சு பாருங்களேன், உங்களை நம்ப முடியுமா? அவ்வளவு பேருக்கு மத்தியில நீங்க உட்கார்ந்து பொய் சொல்றீங்கள, மக்கள் மத்தியில நீங்க எவ்வளவு பொய் சொல்லியிருப்பீங்க, எவ்வளவு தூரம் மக்களை முட்டாளாக்கி இருப்பீங்க. மக்களவையே முட்டாளாக்கி இருக்காருப்பா அமித்ஷா. அத்தனை பேர் இருக்கிறவங்க ஒன்னும் தெரியாதவங்க எல்லாரும் இழுச்ச வாயிங்கன்னு நினைச்சிட்டாப்புல போல. அவங்கள மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமா எல்லாரையும் இழுச்ச வாயின்னு நினைச்சா அவர் மட்டும்தான் அதே புத்திசாலி. மண்டைக்கு மேலதான் ஒண்ணு இல்லை, உள்ளேயுமா ஒண்ணு இல்லைன்னு எவனாச்சும் ஒருத்தன் திருப்பி கேட்டா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு அந்த வேலையை பார்த்ததுக்கு உரிமை மீறல், நாடாளுமன்ற உரிமை மீறல் அவர் பண்ணியிருக்காரு. மாநிலங்களவையில உள்ள கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ராகுல் காந்தி ஐயா தலைமையில ரெடி ஆகிட்டு இருக்காங்கப்பா. கொடுத்துருவாங்க. ஆனா கொடுத்தா அது மேல ஆக்ஷன் எடுப்பாங்களா மாட்டாங்களா? அது சரியா தப்பா? எடுத்தா நல்லதா, எடுக்கலைன்னா நல்லதா? எடுக்க முடியுமா? நியாயமா எடுக்கணும். உங்க மேல நம்பிக்கை இருந்தா எடுக்கணும். இல்லைன்னா இனிமே எதுக்குமே உங்ககிட்ட வந்து எவனுமே நம்ப மாட்டான். நீங்க என்ன சொன்னாலும் அதை கடைசி வரைக்கும் நம்ப மாட்டான்.
யோசிச்சு பாருங்க, எவனாச்சும் ஒருத்தன் நம்புவானா உங்களை? உங்க பேச்ச நீங்க நல்லது பண்ணுவீங்கன்னு நினைச்சா இப்படி மக்கள் செத்து கிடக்குறாங்க, இந்த நேரத்துல கூட உங்களுக்கு பொய் சொல்றதுக்கு எப்படியா மனசு வருது அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? இதுல நீங்க அரசியல் பொலத்துல அரசியல் பண்ணவங்க தானே இங்க. இன்னும் அந்த இடத்துல சரியா எடுக்க கூட இல்லை எதையும், அந்த பிரச்சனை முடிய ஆறவே இல்லை, அதுக்குள்ளே அதே இடத்துல வச்சு குத்துறாங்க. அந்த இடத்துல அரசியல் பண்ணிதான் உங்களோட இதை நாட்டணுமா கௌரவத்தை? என்னமோ பண்ணுங்க. ஆனா இப்ப கொண்டு போய் கொடுக்க போறாங்க, பாப்போம். எல்லாரும் உப்பு உப்பு போடுறாங்களா இல்லையா, இல்லை நமக்கு மட்டும்தானே எல்லாம் அப்படின்றத இவங்க நீங்களே உங்களுக்கு முடிவு பண்ணி நீங்களே பண்ணி. ஆனா அதுக்கப்புறம் கௌரவமா நாங்க திரிவோம், கேள்வி கேட்போம், பேசுவோம். இந்த வாயெல்லாம் எங்களுக்குள்ள ஆகவே அடிப்பாங்க, செம்ம அடி அடிப்பாங்க, நாடாளுமன்றத்திலே அடிப்பாங்க. நீங்க கேட்கிற ஒவ்வொரு, நீங்க பேச போற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் வார்த்தை இங்கேருந்து வந்து விழுகும். அதை எதிர்கொள்ள முடியாம உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்கும். இப்படியே கேட்பாங்க, பணத்தை வச்சு அரசியல் பண்ணவங்க தானையா, செத்தவங்க மேலே செத்தவங்க மேல ஏறி உட்கார்ந்து சிரிச்சவங்க தானையா, அவங்க மேல பழி போடுறவங்க. விட்டா நல்ல வேளை சொல்லி இதை சொல்லாம விட்டாங்களே. அந்த செத்து போனவங்க அத்தனை பேர்ட்டையும் நாங்கள் முன்னாடியே சொன்னோம், அவங்க கேட்கலன்ட்டு கவர்மெண்ட் மேல சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். ஆக்ஷன் எடுக்கணுமா வேண்டாமா நீங்க சொல்லுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.